அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கி வந்து பில்லூர், சிவகங்கையில் உள்ள பில்லூர் தர்காவுக்கும் மதார் சிக்கந்தர் விழாக்கு அடங்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்காண்டி நாங்கள் கந்திரி கொடுக்க வந்திருக்கோம். அவங்க மதார் சிக்கந்தர் விழாக்கு அடங்க விட்ட அந்த கோரி, அதுக்கும் பக்கத்தில் வந்து அவங்க மனைவி ரம்ஜான் பீவி, அதுக்கு பக்கத்தில் அவங்க தங்கை மார்க வந்து மரியம்பி, இன்னொருத்தவங்க பேர் நினைவு வரல. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். கந்திரி கொடுக்க வந்திருக்காங்க. எங்கள் சம்மந்தி கந்திரி கொடுக்க வந்திருந்தாங்க. அதனால் கூப்பிட்டதுனால நாங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கோம். எல்லாருக்கும் நம்மளும் துவா செய்வோம். இவங்கெல்லாம் அல்லாவோட துவா செய்து நல்ல அடியார்கள் துவா செய்த கபுலாக்கி கொடுக்கட்டும், நமக்கும் கபுலாக்கி கொடுக்கட்டும். நம்மளும் அவங்களுக்காண்டி துவா செய்வோம். நீங்களும் எல்லோரும் இந்த இடத்துக்கு வாங்க. ரொம்ப ரொம்ப மகிமை உள்ள இடமான இடம் அந்த இடம். நல்லா தோட்டம் துறவோட ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் ரொம்ப அழகாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் சிவகங்கைக்கு வந்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள பில்லூருக்கு வந்து மதார் சிக்கந்தர் விழாவுக்கு சலாம் சொல்லுவாங்க, துவா செய்வோம். அஸ்ஸலாம்.